இப்போ எல்லாருமே சோசியல் மீடியாவுல தசையுண்ணும் பாக்டீரியாவை பத்தி தான் பேசிட்டு வராங்க. அதாவது இந்த பாக்டீரியா 2 நாட்கள்லயே மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அதிகமான ரிசர்ச்ல இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. குறிப்பா ஜப்பான்ல 1000க்கு மேற்பட்ட மக்கள் இந்த பாக்டீரியானால பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் பல தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதோட இந்த பாக்டீரியா உலகின் பல நாடுகள்ல பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் நிறைய சுகாதார ஸ்தாபனங்கள் குறிப்பிட்டிருக்குது. எனவே இந்த பாக்டீரியா காயங்கள் வழியா தசையில ஊடுருவி அதோட தாக்கத்தை செலுத்துது அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த பாக்டீரியா காயம் வழியா அப்படி தசை ஊடாக போகும்போது அந்த தசை பகுதி வந்து சத்திர சிகிச்சை மூலம் அகற்ற வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. எனவே அவ்வாறான காயங்கள் நம்ம உடல்ல ஏற்பட்டுச்சுன்னா அதை தட்டி கழிக்காம கட்டாயம் மருத்துவ பரிசோதனையை நாடணும் அப்படின்றதையும் கூறியிருக்காங்க. எனவே இந்த பாக்டீரியாவோட தாக்கத்தை முதற்கட்டத்திலேயே நம்ம அறிஞ்சு கொண்டு அதுக்கு ஏத்த மாதிரி பரிசோதனை செய்தோம்னா அதோட தாக்கம் வந்து ரொம்பவுமே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு நம்ம சிகிச்சை பெறாம கணக்கில்லாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பகுதியை சத்திர சிகிச்சை மூலம் அகற்றக்கூட நேரிடும் அப்படின்றதையும் மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. இருந்தாலுமே இந்த பாக்டீரியா இலங்கையில குறைவான தாக்கமே செலுத்துது, அது இருக்குதா இல்லையா அப்படின்றதே தெரியாத பட்சத்துல அனைவருமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இலங்கை சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டிருக்காங்க.